திருச்சிற்றம்பலம். திருப்புகழ் திருச்செந்தூர் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. வள்ளி தெய்வ சேனாதிபதிக்கு அரோகரா. தண்டையணி வெண்டையம் கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பறிந்து இன்ப உரி கொண்டு நன் சந்தொடு கணைந்து நின்ற அன்பு போல கண்டுற கடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்தன் முன் சந்தியாவோ புண்டரிக ரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியல வெங்கலங் கொண்டபோது பொன்கிரி எனச் சிறந்து எங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற கொண்ட நடனம்பதம் செந்திலிலும் எந்தன் முன் கொஞ்சி நடனம் கொளும் கந்தவேலே கொங்கை குர மங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. திருச்சிற்றம்பலம்.